பருவம் 2, அலகு 1, On A Trip. குழந்தைகளே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம On A Trip அப்படின்ற ஒரு லெசன் பற்றி படிக்க போகிறோம். ஓகேவா? இதில் ட்ரிப்னா என்னன்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா? ட்ரிப்னா ஒரு பயணம். அதாவது நம்ம வந்து இப்போது தாத்தா வீட்டுக்கு ஒரு ட்ரிப் போகிறோம், அதாவது தாத்தா வீட்டுக்கு போகிறோம், ஒரு பயணப்பட போகிறோம் அப்படின்றது தான் ட்ரிப்புன்னு அர்த்தம். ஓகேவா? இந்த On A Trip அப்படின்ற லெசனை, பாடத்தை நம்ம படித்து முடிக்கும் போது நம்ம என்னென்னலாம் கற்றுக்க போகிறோம்னா, சாங்ஸை வந்து எப்படி, பாட்டை எப்படி கேட்கறது, புரிஞ்சுக்கிறது, அதை திருப்பி எப்படி பாடுறது அப்படின்றத கற்றுக்க போகிறோம். அதுக்கப்புறம் நம்ம கிளாஸ் ரூமில் இருக்க திங்ஸ், ப்ளே திங்ஸ் பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். உங்களோட பள்ளிக்கூடத்தில் உங்கள் வகுப்பறையில் இருக்க பொருட்களை பற்றி, அதில் அப்புறம் விளையாடுறதுக்கு வச்சுருக்க திங்ஸ் எல்லாம் என்னென்ன இருக்குது, அது எப்படிலாம் உபயோகப்படும் அப்படின்றத பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அடுத்தது recall the letters of the alphabets. நம்ம வந்து எழுத்துக்கள் படிக்கிறோம் இல்லையா, அதெல்லாம் ஒரு தடவை திருப்பி படித்து ஞாபகம் வச்சுக்க போகிறோம். Talk about family members in simple sentence. நம்ம குடும்பத்தில் இருக்கவங்கள பற்றி சின்ன சின்ன வாக்கியங்களில் எப்படி வர்ணிக்கிறது, அதாவது சொல்கிறது அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம்.